ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பாண்டி Pandi Vlogs சேனலை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ NSG Commando அப்படின்ற ஒரு நேஷனல் செக்யூரிட்டி கார்டை பற்றி நான் பேச போகிறேன். இவர்களுக்கு வந்து பிளாக் கமாண்டோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், கொஞ்சம் யூடியூப்பில் அந்த சின்ன சின்ன ஸ்டேட்டஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த பிளாக் கமாண்டோஸ் வந்து பிரதமர் கூட வந்து அவங்க வந்து பயணிப்பாங்க. மற்ற விஐபிகளுக்கு அவங்க வந்து செக்யூரிட்டியாக இருப்பாங்க. இதை பற்றி தான் நான் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நான் இதாக போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேஷனல் செக்யூரிட்டி கார்டு வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இந்த நேஷனல் செக்யூரிட்டி கார்டு வந்து இந்த உலகத்திலே நம்பர் ஒன் ஃபோர்ஸாக அறிவிக்கிறாங்க. ஏன்னா அதில் வந்து அதில் டஃபஸ்ட்டு ட்ரைனிங், அந்த ட்ரைனிங் வந்து முடிக்கக்குள்ளேயும் மனுஷனுக்கே எப்பா எப்படா முடியும் அந்த மாணிக்கு இருக்கும். அவ்வளோ ஹார்டு ட்ரைனிங்கு. இந்த ஹார்டு ட்ரைனிங்கை பற்றி நான் உங்களுக்கு வந்து நான் ஃபுல்லாக விளக்குறேன். அதுக்கப்புறம் நம்ம அந்த என்எஸ்ஜியில் வந்து மூன்று பிரிவாக பிரிக்கிறாங்க. அந்த என்எஸ்ஜியில் வந்து நம்ம செலக்ட் ஆகி உள்ளே போனதுக்கப்புறம் மூன்று பிரிவாக பிரிக்கிறாங்க. அதில் வந்து first S A G special action group, அவங்கள வந்து சிறப்பு குழுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து எஸ்ஆர்ஜி, எஸ்ஆர்ஜினா இது வந்து ஸ்பெஷல் ரேஞ்சர் குரூப்ன்றாங்க. ரேஞ்சர் குரூப், ஸ்பெஷல் ரேஞ்சர் குரூப்னா சிறப்பு ரேஞ்சர் குரூப் குழு. ஓகேங்களா. அதுக்கப்புறம் எஸ்சிஜி, எஸ்சிஜினா இவங்க வந்து ஸ்பெஷல் கம்போசிட் குரூப்பு. இப்போ வரைபடங்கள் வந்து வரைபடங்கள் இந்த திட்டங்களை வந்து திரட்டுறவங்க வந்து. ஓகேங்களா. இப்போ இவர்களை ஃபுல்லாக நம்ம பா பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து எஸ்சிஜி, எஸ்ஏஜி. எஸ்ஏஜி வந்து உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஆக்ஷன் குரூப், அதாவது சிறப்பு குழு. அவங்கள பற்றி நான் பேச போகிறேன். இவர்கள் வந்து யார் இந்த இந்த சிறப்பு குழுவில் இருப்பாங்கன்னா இந்திய இராணுவம் முழுக்க முழுக்க இதில் வந்து ஃபுல்லாக இந்திய இராணுவம் செயல்படுவாங்க. இந்த இந்த இதில் வந்து இப்போ இந்திய இராணுவம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து பயங்கரவாதிகளில் இப்போ ஒரு பெரிய சண்டைகள் வருது, ஒரு ஒரு போர் வருது, அவங்கள அவங்கள வந்து டீல் பண்ணுறது இந்த இந்த சிறப்பு குழு வந்து அது வந்து இந்த ஸ்பெஷல் ஆக்ஷன் குரூப். இவங்க வந்து இதில் வந்து முழுக்க முழுக்க ஆர்மி தான் இந்த டியூட்டியை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் ரேஞ்சர் குழு அப்படின்னா, ஸ்பெஷல் ரேஞ்சர் குழுனா எஸ்ஆர்ஜி. இந்த குழு என்ன பண்ணும்னா, இந்த குழுல யார் வேலை பார்க்குறாங்கன்னா துணை இராணுவ படை. துணை இராணுவ படை முழுக்க முழுக்க இதில் ஃபுல்லாக பார்க்குறது துணை இராணுவ படை. ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் வந்து எஸ்ஏஜியில் வந்து இராணுவம் பார்க்குறாங்க. இப்போ எஸ்சிஜியில் வந்து எஸ்ஆர்ஜியில் வந்து துணை இராணுவ படை பார்க்குறாங்க. அப்போ அவங்கவுங்க ரெண்டு பேர் அந்த என்எஸ்சில ரெண்டு தனிப்பட்ட பிரிவை வந்து உருவாக்கிட்டாங்களா. இந்த இந்த இதில் துணை இராணுவ படையில எல்லா பேரும் வருவாங்க. யார் யார் வருவாங்கன்னா பிஎஸ்எஃப், ஐடிபிபி, சிஏஎஸ்எஃப், இப்படி இந்த ஐந்து பிரிவுகள் கொண்ட எஸ்எஸ்பி, சிஆர்பிஎஃப் இவர்கள்லாம் சேர்ந்து தான் அந்த ஸ்பெஷல் ரேஞ்சர் குழு அப்படின்ற ஒரு ஸ்பெஷல், அதாவது எஸ்ஆர்ஜி அந்த குரூப்பில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவர்கள் வந்து டியூட்டி வந்து எப்படின்னா, இவர்களிடம் ஒரு ஒரு இது இருக்கும். என்னன்னா ஒரு விமானம். அந்த விமானம் வந்து அரை மணி நேரத்தில் வந்து எவ்வளோ, அதாவது அரை மணி நேரத்தில் ஒரு இடத்துல ஒரு இடத்துல ஒரு போர் நடக்குது, ரொம்ப மக்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்போ அவங்களுக்கு வந்து நல்ல சேஃப்டி பண்ணணும், அவங்கள வந்து பாதுகாப்பு கொடுக்கணும்னா அரை மணி நேரத்துல வந்து இந்த குழு வந்து அந்த இடத்துக்கு விரைந்து போகும். அவர்கள் வந்து அந்த இடத்த வந்து மக்களை காப்பாற்றி நல்ல சேஃபான இடத்துக்கு கொண்டு வருவார்கள். இதுதான் அந்த எஸ்ஆர்ஜியோட வேலையாக இருக்கின்றது. அந்த எஸ் சி ஸ்பெஷல் ஆக்ஷன் குரூப் இராணுவம் செயல்படுகின்ற குரூப் வந்து அவர்கள் வந்து அந் உள்ள உள்ள வந்து இராணுவ இராணுவர்கள் வந்து ரொம்ப சண்டையிடுவார்கள். அதில் வந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார்கள். இதில் மக்களை காப்பாற்றும் பணியில் அந்த எஸ்ஆர்ஜி அப்படின்ற இந்த சிறப்பு ரேஞ்சர் குழு வந்து செயல்படுகிறார்கள். அடுத்ததாக உங்களுக்கு வந்து மூணாவது போர்ஸாக எஸ்சிஜி. இந்த எஸ்சிஜினா யாரு? Special come composite group. இந்த கம்போசிட் குரூப்னா அந்த அந்த திட்டங்களை திரட்டுவது. இப்போ ஒரு இடத்தில் போ போர் நடக்கின்றது, அந்த போருக்கு வந்து திட்டங்களை திரட்டுவது, அந்த இடத்தில் பாதுகாப்பு அளிப்பது, இந்த வகையான ஒரு திட்டத்தை வந்து உருவாக்குவது வந்து இந்த எஸ்சிஜி. இந்த எஸ்சிஜி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யார் யார் இதுல வேலை பார்ப்பாங்கன்னா, ஆ இராணுவமும் துணை இராணுவமும் சேர்ந்து பார்க்கும் ஒரே குழு. அதாவது இராணுவமும் துணை இராணுவமும் அதிலிருந்து நல்ல நல்ல அதாவது மைண்ட் செட் உள்ளவங்க, நல்ல ஒரு திட்டங்களை செயல்படு செயல்படுத்துபவர்கள், நல்ல ஆபீசர், அந்த மாதிரி ஆட்கள் வந்து அந்த மாதிரி ஆபீசரை, இந்த மாதிரி ஜிடி கமாண்டோ சிப்பாய் அனைத்து நல்ல நல்ல ஆட்களை வந்து இதில் போடுவார்கள். துணை இராணுவ படையிலிருந்தும் வருவார்கள். இவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த எஸ்சிஜியை வந்து உங்களுக்கு எஸ்சிஜி அந்த திட்டங்களை செயல்படுத்துவார்கள். ஒரு இடத்தில் போர் செயல் நடை நடைபெற்று கொண்டிருக்குன்னா அந்த இடத்தில் அவர்களுக்கு எந்த முறை நம்ம நம் போர் செய்ய வேண்டும், எந்த முறை வந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற தகவலை உடனுக்குடன் நொடிக்கு நொடியில் இவர்கள் திட்டங்களை செயல்படுத்துவார்கள். செயல்படுத்தி அந்த அந்த உண்மையான அந்த சண்டை இட சண்டை நடக்கும் இடத்திற்கும் மக்கள் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் இடத்திற்கும் அவர்கள் துறந்து இந்த ரெண்டு மேலே இருக்கும் ரெண்டு போர்ஸை வேகமாக அனுப்பி விடுவார்கள். இது வந்து இந்த மூணு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் என்எஸ்ஜியில தே இந்த துணை இராணுவத்தினரை தேர்வு செய்யும் முறைகள், அதாவது ஐடிபிபி, அதுக்கப்புறம் I T B P, S S B, C I S F, C R P F, S S B, A R இவர்கள் எல்லாரையும் இணைத்து அவர்களுக்கு எந்த வயதில் அவர்கள் செலெக்ஷன் ப்ராசஸில் அவர்களை செலக்ட் பண்ணுவார்கள் அப்படின்றத வந்து நான் உனக்கு சொல்கிறேன். இப்போ ஜிடி, அதாவது ஆர்மி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, இப்போ ஜிடி சிப்பாய் டியூட்டி பண்ணுறவங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயது அப்படின்ற இதில் வந்து எடுக்கிறார்கள். அதற்கப்புறம் எஸ்ஐ இந்த மாதிரி கேட்டகரியில் வந்து எடுக்கிறவங்களுக்கு வந்து முப்பத்தி எட்டு. அதே மாதிரிக்கு உங்களுக்கு வந்து நாற்பது வயதில் நாற்பத்தி ரெண்டு வயதில் இன்ஸ்பெக்டர் அப்படின்ற கேட்ட கேட்டகரி எடுக்கிறார்கள் என்எஸ்ஜிக்கு. அதே மாதிரிக்கு சிஏபிஎஃப் இல்லை ஐந்து துணை இராணுவ படையினர்களிலும் அவர்கள் முப்பது வயதில் சிப்பாய்களை எடுக்கிறார்கள். அதுக்கப்புறம் எஸ்ஐ வந்து ஒரு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஆறு அந்த ரேஞ்சில் எடுக்கிறார்கள். அதுக்கப்புறம் நாற்பது முப்பத்தெட்டு அந்த ரேஞ்சில் வந்து இன்ஸ்பெக்டரை எடுக்கிறார்கள். இவர்கள் வந்து என்எஸ்ஜிக்கு தேவை. இதான் இதான் வயது வரம்பு, ஓகேங்களா. என்எஸ்ஜிக்கு செ செலக்ட் ஆகும் வயது வரம்பு. இதுக்குள்ளே இருக்கிறவர்களை மட்டும்தான் அவர்கள் தேர்வு செய்வார்கள். இதற்கு ப பயிற்சியும் கொடுக்கும். என்எஸ்ஜி கமாண்டோவை பயிற்சி காலங்கள் மொத்தம் பதினாலு மாதங்கள். மொத்தம் இந்த பதினாலு மாசத்துல வந்து உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இந்த மூணு மாதம் வந்து ரொம்ப ஹார்டான ட்ரைனிங்கை வந்து கொடுப்பாங்க. அதில் தாக்கு பிடிக்கும் நல்ல சிப்பாய்கள், நல்ல ஒரு இராணுவ வீரர்கள், அதே மாதிரி துணை இராணுவ வீரர்கள் இவர்களை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுப்பார்கள். இதில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த மூணு மாதத்தில் இந்த ட்ரைனிங்கை தாக்கு பிடிக்கிறவர்கள் இருப்பார்கள். ஆனால் எழுபது டு எண்பது பெர்சன்ட்டு இந்த இந்த துணை இராணுவ படையிலிருந்து என்ன சொல்கிறது, ஃபெயிலாகி விடுவார்கள். அதான் அந்த அளவுக்கு ஹார்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நூறு பர்சன்ட்டுக்கு என்ன வேக்கன்சி வர வைப்பாங்க, எல்லாத்தையும் வர வைப்பாங்க, நல்லா அவங்க வந்து பண்ணுவாங்க. ஆனால் இதில் வந்து எழுபது டு எண்பது பர்சன்ட் அந்த மூணு மாத ட்ரைனிங்கில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவர்கள் வெளியேறி போய்விடுவார்கள். அந்த அளவுக்கு ரொம்ப ஹார்டான ட்ரைனிங்காக இருக்கும். லாஸ்ட்டு இந்த லாஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு மூணு மாதம் முடிந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டு அந்த ஒன்பது மாதங்கள் ட்ரைனிங் உங்களுக்கு நடக்குது. அந்த ட்ரைனிங்கில் வந்து அவங்க அவங்க அவர்களுக்கு நடக்குது. அந்த ட்ரைனிங்கில் வந்து கத்தியை வைத்து எப்படி ஆயுதங்கள் இல்லாமல் கத்தியை வைத்து சண்டையிடுவது, ஓகேங்களா? கத்தியை வைத்து எப்படி சண்டையிடுவது, துப்பாக்கி இல்லாமல் எந்த ஆயுதங்கள் இல்லாமல் எப்படி நம்ம ச சண்டையிடுவது, இதை வந்து இந்த பயிற்சியை வந்து அந்த ஒன்பது மாதங்களில் கொடுக்கிறார்கள். அதுக்கப்புறம் கண்ணாடியின் எதிரொலிப்பு, கண்ணாடியில் இருக்கும் எதிரொலிப்பை பயன்படுத்தி பின்னாடி இருந்து யாராவது தாக்குறாங்க, ஒரு ஒரு கண்ணாடியிலேருந்து ஒரு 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 தீவிரவாதி வர்றான், ஒரு ஒரு பயங்கரவாதி வர்றான், அவரை வந்து எப்படி நம்ம தாக்குறது கண்ணாடி மூலமாக. இந்த மாதிரிக்கு சில ரொம்ப அக்யூரேட்டான பயிற்சியை ரொம்ப, அதாவது இவர்கள் டியூட்டி வந்து ஒன்லி சிட்டி தான். உங்களுக்கு தெரியும், ராஜீவ்காந்தியை வந்து ஆல்ரெடி நம்ம ஸ்ரீபெரும்புதூரில் வச்சு ஒரு பாம் பிளாஸ்ட் ஆகி அவர்கள் இறந்தார். உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஸ்ரீபெரும்புதூர் எங்கே இருக்குது? காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அந்த இடத்துல வந்து இந்த இது நடந்துச்சு. அந்த மாதிரிக்கு நிறையா துப்பாக்கி சூடும் இந்த இந்த இந்தியாவில் நடந்திருக்கின்றது. யார் எங்கன்னா ஒரு உன் முக்கியமான சிட்டி பகுதிகளில், முக்கியமான சிட்டி பகுதியில் மக்கள் நடமாடும் இடத்தில் அதிக கொலைகள், அதிக ஐடி பிளாஸ்டுகள், அதிக என்ன சொல்கிறது துப்பாக்கி சூடுகள் அனைத்துமே இதில் நடந்திருக்கு. இதற்கு இதற்கு இவர்களை காப்பதும் இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்ற காரணத்தை உருவாக்க உருவாக்கியது தான் இந்த NSG Commando, இந்த பிளாக் கமாண்டோ. டியூட்டி அதிகமாக இருக்காது, வந்தால் பெரிய டியூட்டியாக இருக்கும். நம்ம சேனலை வந்து மக்களை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களிடம் இந்த NSG Commando ஒவ்வொரு மனிதரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் நாட்டில் ஸ்பெஷல் கார்டு அப்படின்னு அழைக்கும், அதாவது நேஷ்னல் செக்யூரிட்டி கார்டு அப்படின்னு அழைக்கும் இந்த என்எஸ்ஜி கமாண்டோவை நம்ம வந்து எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரதமருக்கு, குடியரசுத் தலைவர்கள், முக்கியமான விஐபி, விவிஐபி இவர்களுக்கு எல்லாம் முக்கிய பாதுகாப்பு அளிக்கும் இந்த என்எஸ்ஜி கமாண்டோவுக்கு நம் சல்யூட் அடிக்கிறோம். ஓகேங்களா? நம் சேனலில் அடுத்தடுத்த காணொலியை வந்து உங்களுக்கு நான் பதிவு நான் சே போட்டு போட்டுறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ளணும். அப்படி என்னன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கோம், என்னென்ன போர்ஸ் என்ன வேலை பண்ணுது, இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள அவசியம். ஜெயந்த் நண்பர்களை, அடுத்த காணொலியில் நம்ம பார்ப்போம்.